ஹாய் மக்களே, இந்த வீடியோ முக்கியமா டுவெல்த் முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்க பசங்களுக்காக மட்டும்தாங்க. நிறைய பேரு சந்தோஷத்துலயுமே இருப்பீங்க, அதே மாதிரி அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம நிறைய குழப்பத்திலுமே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க. அப்போ உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே மாதிரி நம்ம பேஜ் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்க ஒரு டுவெல்த் முடிச்சிட்டீங்க, ஆனா அடுத்து லா படிக்கணும்னு ஆசையா இருக்கா? ஆனா அந்த லாவை எப்படி அப்ளை பண்றது, எனக்கு லா கிடைக்குமா சீட், முதல்ல ஃபர்ஸ்ட் லா படிச்சா எனக்கு ஸ்கோப் இருக்கா? பக்கத்து வீட்டுல இருக்கலாம் சொல்றாங்க லாலாம் படிச்சுனா உனக்கு எல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டாங்கடா, உனக்கு எல்லாம் யாரா பொண்ணு கொடுப்பா அப்படின்னு சொல்றாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் லாலாம் படிச்சா உனக்கு வேலையே இருக்காது, நீ வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கோ ஆறாயிரம் ரூபாய்க்கோ தான் ரொம்ப நாய் பொழப்பா கஷ்டப்படணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்றாங்க. சோ எனக்கு எவ்வளவு குழப்பங்கள் இருக்கு மேம், நான் என்னதான் பண்றது, என்ன சுத்தியே எவ்வளவு பேர் இவ்வளவு நெகட்டிவா சொல்றாங்க. சோ லா படிச்சா என்னதான் யூஸ் இருக்கு, சரி லாவை நான் எப்படிதான் அப்ளை பண்றது அப்படின்னு உங்களுக்கு குழப்பம் இருக்கும். உங்க டுவெல்த் பர்சன்டேஜ் மார்க் பாத்தீங்கன்னா கண்டிப்பா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேல இருக்கணுங்க. அப்படி எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேல இருக்குது அப்படின்னும் போதுதான் உங்களால கவர்மெண்ட் காலேஜ்ல அப்ளை பண்ண முடியும். கவர்மெண்ட் லா காலேஜ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. சரி, கவர்மெண்ட் காலேஜ்னா சென்னையில என்னங்க இருக்கு அப்படின்னு குழப்பம் இருக்கும். டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி, இந்த லா யூனிவர்சிட்டிலே பாத்தீங்கன்னா Doctor Ambedkar Law University School of Excellence of Law அப்படின்றது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தரமணியில் இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா Doctor Ambedkar Law University affiliated law college சொல்லுவாங்க. சோ இந்த School of Excellence of Law affiliated law காலேஜ்க்கும் என்னதான் டிஃபரன்ஸ் மேம் அப்படின்னு கேட்பீங்க. இந்த ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஆஃப் லால பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் ரொம்பவே கடினமா இருக்கும், ரொம்பவே அதிகமா இருக்கும். நீங்க நைன்டி பர்சன்டேஜ் மேல எடுத்திருந்தா மட்டும் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இதுல மெரிட் சீட்டும் கூட. அதே மாதிரி இந்த காலேஜ்ல ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் மேல தாங்க இருக்கும். ஒருவேளை normal Doctor Ambedkar Law University affiliated law college அங்கெல்லாம் பாக்குறீங்கன்னும் பொழுது உங்களுக்கு உங்க காலேஜ் ஃபீஸே பெர் இயருக்கு தௌசண்ட் ருபீஸ் தாங்க இருக்கும். ஆனா இது ரெண்டுத்துலயுமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மார்க்ன்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட்ங்க. ஓகே, நான் வந்து மார்க் எனக்கு இருக்கு, நான் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் மேல வச்சிருக்கேன், என்ன டிகிரி எனக்கு கிடைக்கும், என்ன டிகிரி எடுக்கிறது அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். இந்த லா டிகிரில பாக்குறீங்க அப்படின்னும் போது BCom L L B, B B A L L B, B A L L B, B C L L B இந்த நாலு டிகிரி அவைலபிளா இருக்கு. ஒருவேளை நீங்க பிகாம் எல்எல்பி படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னும் பொழுது உங்க பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஒருவேளை பிஏ எல்எல்பினா அதிகமா இருக்கும், பிபிஏனா அது கொஞ்சம் இது, தென் பிசினா ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியமா இருக்கும்னு கூட சொல்லலாம். சோ எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு மார்க்ன்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட்ங்க. சரி, நான் வந்து எனக்கு மார்க் இருக்கு, நான் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், காலேஜ் அட்மிஷன் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா காலேஜ் அட்மிஷன் பத்தி எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஆனா நார்மலி பாத்தீங்கன்னா மே மந்த் மிட்டோ இல்ல மே மந்த் ஸ்டார்டிங்லயோ கண்டிப்பா காலேஜ் அட்மிஷன் ஓப்பன் பண்றோம். அப்படி காலேஜ் அட்மிஷன் ஓப்பன் பண்ணும்போது ஓகே என்கிட்ட மார்க் அதிகமா கண்டிப்பா எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க தாராளமா Doctor Ambedkar Law University School of Excellence of Law தாராளமா அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. இல்ல என் மார்க் ஓரளவுக்கு கம்மியா இருக்கு, ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வச்சிருக்கேன், இல்ல எயிட்டி பர்சன்ட் தான் வச்சிருக்கேன், நான் என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறீங்க போது Doctor Ambedkar Law University affiliated law காலேஜ்க்கு நீங்க தாராளமா அப்ளை பண்ணலாம். இது ரெண்டுத்துக்குமே பாத்தீங்கன்னா தனித்தனியா அப்ளை பண்ற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து நல்லா மார்க் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்லேயே பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச காலேஜ் உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிரும். ஒருவேளை என் மார்க் ரொம்ப கம்மியா இருக்கு, ஒருவேளை என் மார்க் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னும் போது உங்களுக்கு செகண்ட் கவுன்சிலிங்லயோ இல்ல தேர்ட் கவுன்சிலிங் கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அப்படி கிடைக்கும் போது இந்த அஃபிலியேட்டட் காலேஜ்ல அவங்க கொடுக்குற காலேஜ் தான் உங்களால போக முடியுங்க. சோ அதனால நீங்க ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற செலவுக்கும் உங்களுக்கு ஆகிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஓகே மேம், நீங்க டுவெல்த் படிக்கணும்னு சொல்லிட்டீங்க, நான் வந்து ஒரு டிகிரி முடிச்சுட்டேன், இப்ப லா படிக்க முடியுமான்னு கேட்டா தாராளமா படிக்கலாங்க. நீங்க த்ரீ இயர்ஸ் எல்எல்பியை தாராளமா அப்ளை பண்ணலாம். அது அப்ளை பண்றீங்க போது கண்டிப்பா உங்களுக்கு அதுலயுமே ஸ்கோப் வரது ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இப்பயும் டவுட் வரும், மேம் நான் டென்த் தான் முடிச்சிருக்கேன், டென்த் டிப்ளமோ தான் முடிச்சிருக்கேன், அப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டா தாராளமா அப்ளை பண்ண முடியும். நீங்க ரெண்டு டிகிரி முடிச்சிருந்தீங்கனாலுமே நீங்க தாராளமா லாக்கு அப்ளை பண்ண முடியும். சோ லான்றது அப்ளை பண்றதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்கு. சோ தாராளமா அப்ளை பண்ணலாம். மேம் லாங் டிஸ்டன்ஸ்ல படிச்சா எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா லா? Because long distance படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்க லாங் டிஸ்டன்ஸ்ல படிக்கிறீங்கன்னும் போது இந்த விஷயம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுங்க. நீங்க நார்மலி ரெகுலரா படிக்கிறத விட லாங் டிஸ்டன்ஸ் படிக்கிறீங்கன்னும் போது ஸ்கோப் ரொம்பவே கம்மியா இருக்கு. இது எப்படி தெரியுமாங்க இருக்கு, எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை, ஆனா நான் வந்து நேர்ல போய் எல்லாம் படிச்சுக்கலாம் டாக்டர் ஆக முடியாதுப்பா, நான் ஆன்லைன்ல படிச்சு நான் ஆபரேஷன் பண்ண முடியுமான்ற மாதிரி தான் இருக்கு. சோ நீங்க லா ஒரு உண்மையான அட்வொகேட்டா இருக்கணும், ப்ரொஃபஷனுக்கு ஜஸ்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்க நேர்ல போய் படிக்கிறது தாங்க ரொம்பவே நல்லது. ஒருவேளை நீங்க லாங் டிஸ்டன்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்க பார் கவுன்சில லாஸ்ட்ல நீங்க என்ட்ரி ஆகும் போது பாத்தீங்கன்னா உங்க வெரிஃபிகேஷன் ரிஜெக்ட் பண்றதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. சோ இதையும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சரி மேம், நீங்க ஏதோ doctor Ambedkar law university affiliated law காலேஜ்ன்றீங்க, அந்த காலேஜ்ல என்னென்ன காலேஜ் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். சென்னை வரும், மதுரை வரும், திருச்சி வரும், கோயம்புத்தூர் வரும், வேலூர் வரும், திருநெல்வேலி வரும், செங்கல்பட்டு வரும். சோ இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா லா காலேஜ் இருக்கும். இதுதான் நான் அப்பவே சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் நல்லா மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னும் போது நீங்க என்ன சூஸ் பண்றீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். பட் இதே செகண்ட் கவுன்சிலிங்ல நீங்க வந்து போறீங்க அப்படின்னும் போது அவங்க சொல்ற இடத்துல நீங்க போற மாதிரி இருக்கும். ஆனா இதுவே doctor Ambedkar law university school of excellence in லால பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாதுங்க. நீங்க வந்து first counselling, second counselling, third council select ஆனாலுமே நீங்க அங்கதான் போய் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உங்களுக்கு அங்க மார்க் அதிகமா நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். நான் படிக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு அப்பவே வந்து பாத்தீங்கன்னா நான் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேல இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் மேல எடுத்ததுனாலதான் என்னால படிக்கவே முடியும், எல்லாம் படிக்க முடியாது அப்படின்னு. பட் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப காம்படிஷன் ஆயிடுச்சுங்க லாக்கு. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் மேல இருந்தா மட்டும் தான் லா படிக்க முடியுது. ஏன்னா லாக்கு அவ்வளவு வேல்யூ ஆயிடுச்சு, அவ்வளவு ஸ்கோப் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு என்ன தோணுன்றதை எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. மேம் எல்லாம் சொல்றாங்க வீட்டுல பக்கத்துல அது இதுன்றாங்க, எப்படி மேம் கேட்டா, ஆனா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்க லா படிச்சு முடிக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்க அடுத்து அட்வொகேட்டா ஆகலாம், அது நார்மலா எல்லாருக்குமே தெரியும். அப்படியும் இல்லையா எம்எல் போடலாம், எம்எல் போட்டு நீங்க ப்ரொஃபஸரா போகவும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னா நீங்க கார்பரேட் சைட் போகிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. நாலாவது பாத்தீங்கன்னா நீங்க மெஜிஸ்ட்ரேட் ஜட்ஜா கூட ஆகலாங்க. எவ்வளவு வாய்ப்புகள் வந்து நம்ம லா டிகிரியில இருக்கு. பட் ஸ்டார்டிங் ஒரு ஜேர்னில ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னும் போது மத்த ஒரு கார்பரேட் ஜாப்ல பார்க்கும்போது ஒரு ரீசனபிளான பே கொடுப்பாங்க. ஓகே, ஒரு இருபதாயிரம் ரூபாய் வாங்க, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறேன் அப்படின்னு சொல்லலாம். பட் லா டிகிரி நீங்க எடுத்து பண்றீங்க போது ஸ்டார்டிங் இனிஷியலி ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். பட் அதுக்கப்புறம் நீங்க தாண்டிட்டீங்க அப்படின்னும் போது நீங்க தாங்க ராஜா ராணி. சோ அதுவும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுங்க. சோ லா படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, இது உங்களுக்கான வீடியோ தாங்க. உங்களுக்கு இதுலயே கிளியரிட்டி எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அட்மிஷன் எப்போ ஓப்பன் ஆகுதுன்றதை கண்டிப்பா நான் அப்டேட் பண்றேன். இதை பத்தி உங்களுக்கு வேற எதனா சந்தேகம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, அதுக்கும் நான் ரிப்ளை பண்றேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பேரண்ட்ஸா இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் சரி, லால எவ்வளவு ஸ்கோப் இருக்குன்றதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. தென் இந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம போய் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.